நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கைக்கறவை மாடுங்க. ஒரு நான்கு மாதம் வந்து சினையோட குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ரெகுலராக கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து தினசரி வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நான்கு மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. டாக்டர் வச்சு சினை கேரண்டி வந்து செக் பண்ணிட்டாங்க. மாடு வந்து இளங்கறவையில் எட்டும் ஏழுமே கறந்த மாடு தாங்க. தற்போதைக்கு வந்து நாலு ப்ளஸ் மூணு இதில் ஏழு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து மாடு வந்து எந்த அளவுக்கு குணமாக நிற்குதுன்னு சொல்லி சும்மா கறந்து காட்டியிருக்கிறாங்க. அப்படி வந்து பால் காலையில் வந்து கறந்துட்டாங்க. தற்போதைக்கு வந்து எப்படி நிற்குதுங்கிறதுக்கு வேண்டி சும்மா வந்து ஒரு பார்வைக்கு வேண்டி கறந்து காமிச்சிக்கிறாங்க. நல்ல ஒரு குணமாக நிற்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு வீட்டு வளர்ப்பில் நல்ல மேய்ச்சல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. வீட்டில் வந்து பெரியவங்களோட வளர்ப்பில் இருந்திருக்குதுங்க. அவங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாத காரணத்தினால மட்டுமே வந்து கொடுக்கறதாக மாட்டுக்கா தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. எட்டு ஏழு இளம் கறவையில் கறந்த மாடுங்க. தற்போதைக்கு வந்து நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. சுழி சுத்தங்க. நான்கு மாதத்துக்கு வந்து சினை வந்து கேரண்டிங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாடோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க.